என் இனிய உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு சண்டே. உங்கள் வீட்டிலலாம் என்ன என்ன ஸ்பெஷல்? எனக்கு எப்போவுமே இவங்க தான் ஸ்பெஷல். அந்த இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஸ்பெஷல். அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் ஊர் உறவு என் உயிர் உடல் எல்லாமே அவங்க தான். அவங்கள தவிர வேறு என்ன இருக்கார் பாருங்க, தலைக்கு மேலே இருக்கார். அவர் இல்லாமல் வேறு யாரும் இல்லை. அவர் தான் எனக்கு எல்லாமே. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷருக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு பெண்ணு அழுகிற நேரத்தில் கஷ்டப்படுற நேரத்தில் நான் இருக்கேன் உனக்கு, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? கை கொடுக்க ஒரு வீட்டில் ஒரு ஹஸ்பண்டோ நம்ம நம்ம நம்மளோட பெண்களோ, நம்ம பெற்ற பெண்களோ, இல்லை நம்மளோட மகனோ மகளோ, நம்ம வீட்டில் மருமகளோ, இல்லை நம்மளோட நண்பர்களோ யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு இருக்காங்க பார்த்தீங்களா? உண்மையில் அவங்க வந்து ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்க. இப்போ எல்லாம் அப்படியெல்லாம் யாரையுமே பார்க்க முடியாது. நான் இருக்கேன், நீ அழுவையில் நான் இருக்கேன், உன்னுடைய கஷ்டத்தில் நான் இருக்கேன்னு சொல்ல நம்ம பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, நம்மளை கட்டின புருஷனாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா எஸ்கேப்டா சாமி, நம்ம மாட்டிக்க கூடாது, மாட்டிக்கிட்டோம்னா நம்மளை தொலைச்சிருவாய்வ அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. இதுதான் இந்த காலம், சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப இந்த காலத்தில் வந்து உண்மையான ஒரு பாசம் உள்ளவங்களை பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா காலம் அப்படி போச்சு, யாரையும் குறை சொல்ல முடியாது. காலம் வந்து எதை தொட்டாலும் பணம் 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 தான் வாழ்க்கையே. பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. பணம்னு சொன்னால் பணம் கூட எழுந்துச்சி வந்துடும். இந்த இந்த காலகட்டம் அது வந்து இந்த காலகட்டம் அப்படி. நம்ம மக்கள் மனுஷரை நம்ம அதான் குறை சொல்ல முடியாது. ஏன்னா சூழ்நிலை அப்படி ஆகி போச்சு. எதை தொட்டாலும் தண்ணியை தொட்டால் காசு, எல்லாமே காசுக்கு தான் வாங்குகிறோம். எங்கள் ஊர்லையெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டம், எங்கள் ஊர்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போனோம்னா காய்கறியா கீரையா எல்லாமே கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்துட்டு நாங்கள் எதையும் காசு கொடுத்து வாங்குறது இல்லை. எல்லாமே தோட்டத்துங்களில் போனோம் அப்படின்னா எங்கள் தோட்டமோ யார் தோட்டமோ, எங்களுக்கு தோட்டம் கிடையாது. தாத்தா இருந்தப்போ இருந்துச்சு தோட்டம். தோட்டத்தோரமெல்லாம் எங்கள் தாத்தா அப்பாயியோட சரியாக போச்சு. எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பற்றியெல்லாம் தெரியாது. நாங்கள் தான் இப்போ கஞ்சிக்கு லாட்ரி அடிக்கிறோமே, பூவாவுக்கு லாட்ரி அடிக்கிறோம், யாராவது ஒரு சோறு கொடுக்க மாட்டாங்களா நாங்கள் அலையிறோம். அப்படி கிராமப்புறத்தில் வந்து எங்களுக்கெல்லாம் மற்றவங்க எல்லாருக்குமே சரி, கிராமப்புறத்தில் வந்து போனால் எல்லாமே காசு இதாக. ஒரு வயலுக்குள்ளே போனாங்க அப்படின்னா போயிட்டு அவங்க எல்லாம் கா கீரை கொண்டு வந்துடுவாங்க, காய் கொண்டு வந்துடுவாங்க, எல்லாமே கொண்டு வந்து ஃப்ரீயான வாழைப்பூ கீரை முருங்கைக்கீரை இதெல்லாம் கொண்டு வருவாங்க, சோளக்கீரை கொண்டு வருவாங்க. இப்படி ஒவ்வொரு இதாக ஒவ்வொன்றா கொண்டு வந்து காய் கொண்டு வந்துடுவாங்க. அங்கே உள்ளவங்களும் வய வயல்காரவங்களும் பார்த்தாங்கன்னா திட்டணும்னா திட்டுவாங்க, ஆனால் உண்மையாக திட்ட மாட்டாங்க. ஏன்னா தொலை சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. இங்கெல்லாம் நம்ம இருக்கிற சூழ்நிலை எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்கணும். எதுவுமே காசு கொடுக்காத பொருளே கிடையாது. தண்ணி வரைக்கும் நம்ம காசு கொடுக்குறோம், காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். இதான் அதனால தான் காலகட்டம். இந்த எதுவாக இருந்தாலும் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னாலுமே அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கண்டும் காணாமலும் போகிறது மாதிரி இருக்குது. இதாங்க உலகம். ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி, இன்றும் என்றென்றும் உங்கள் இனிய சகோதரி.